சூப்பரான ஹெல்த்தியான இரும்பு சத்து நிறைஞ்ச கருப்பு உளுந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கருப்பு உளுந்து துவையல் செய்யணுன்னா வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். சூப்பரான இரும்பு சத்து நிறைந்த இந்த கருப்பு உளுந்து துவையல் நம்ம சாதத்தோடு சாப்பிட்லாம். டிஃபன், சப்பாத்தி எதோட வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் ரசம் சாதத்தோடலாம் சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா கருப்பு உளுந்து துவையல் தான் பார்க்க போகிறோம். இரும்பு சத்து நிறைந்த இந்த கருப்பு உளுந்து வச்சு நான் சூப்பராக ஒரு துவையல் பண்ண போகிறேன். இரும்பு சத்து இல்லாதவங்களாம் இந்த கருப்பு உளுந்தை வச்சு துவையல் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போது தேவையான பொருட்கள்: கருப்பு உளுந்து ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு எடுத்துக்கோங்க கருப்பு உளுந்து. புளி வந்து ஒரு அரை நெல்லிக்காய் அளவு புளிப்பு தேவைக்கேற்ப நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, தேங்காய் வந்து மெல்லிசாக செதுக்குன மாதிரி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். மிக்சியில் அரைக்கிறதுக்கு தேவை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ரெண்டு சில்லு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நாலு, பூண்டு பல் வந்து இது மலை பூண்டுன்றதுனால பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஒரு மூணு பல் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைக்கு எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து ஒரு மூணு எடுத்திருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் துவையல் ரொம்பவே அருமையாக இருக்கும் சாதத்தோடு போட்டு சாப்பிட. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இதை வச்சு நம்ம கருப்பு உளுந்து தான் இதில் ஹைலைட்டான விஷயம். கருப்பு உளுந்து நிறைய பேர் தோல் இருக்கிறதுனால பயன்படுத்த மாட்டீங்க, அதனால தான் சொல்கிறேன் நான். இப்போது இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்லாம் ரொம்ப ஆர்கானிக் முறையில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஹெல்த்தியான வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிட்டு நான் பாருங்கள் இரும்பு பேனாக யூஸ் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஏறினதும் நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கருப்பு உளுந்தை நான் எடுத்துக்கிறேன். ரொம்பவே இரும்பு சத்து நிறைஞ்சதுங்க. நிறைய பேர் ரத்த சோகை, இந்த மூட்டு வலி, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் இந்த கருப்பு உளுந்தை வச்சு நிறைய உணவில், இந்த துவையல் தான் இல்லை, நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். கருப்பு உளுந்து போண்டா பண்ணி சாப்பிடலாம். இல்லை ஆயில் இல்லாமல் ஊற வச்சு முளை கட்டி நம்ம அவிச்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனால் டூ டேஸ் ஆகும் முளை கட்டி அது முளைச்சி வரத்துக்கு. கருப்பு உளுந்து மட்டும் தோல் ஹார்ட்னஸ், பாசிப்பருப்பு ஒரே நாளில் முளைச்சி வந்துடும். இது அந்த மாதிரி இல்லை. ரொம்பவே இம்யூனிட்டி பவர் நிறைஞ்சது கருப்பு உளுந்து. நிறைய பேர் மிஸ் பண்ணுறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. சின்ன பிள்ளைங்க இந்த ஞாபக மறதிலாம் சொல்கிறாங்கல்ல, அவங்களாம் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை சாப்பிட்லாம். உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த வாசம் வரும் உங்களுக்கு. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிப்பீங்க. உளுந்து வறுபட்டுட்டா வாசமாக இருக்கும். அப்போது அது பதமாயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா கருப்பு கலருக்கு வறுபட்டுதா இல்லையான்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தான் அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போது உளுந்து நல்லா தயாராகிடுத்து, வாசமாகவும் இருக்குது. பாருங்கள், பொரி அரிசி பொரியிற மாதிரி ஒரு சவுண்டும் கேட்கும் உங்களுக்கு. இப்போ உளுந்து ரெடி ஆகிடுத்து. இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது பேன் வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, இந்த சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டு, வரமிளகாய் எடுத்து வச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. கோல்டன் நிறமாக தெரியும் இல்லையா? இப்போ வறுத்தாச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு தான் அரைக்க போகிறோம். இப்போ வறுத்து பாருங்கள், கோல்டன் நிறமாக கடலைப்பருப்பு தீயக்கூடாது இல்லையா, கோல்டன் நிறமாக ஆயிடுச்சு. அதனால் அப்படியே ஆற விட்டுடலாம். ஆற விட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுருங்க. இப்போது ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அம்மி இருக்கிறவங்க அம்மிலையும் அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டு வரமிளகாய் இதில் நான் போடுறேன். ஒன்று டெக்கரேட்டிவ்க்காக நிறுத்திக்கிறேன் வறுத்ததில். மீதி எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு மசி ஹார்ட்னஸாக இருக்கிறத உள்ளே போட்டுருங்க. தேங்காய் எடுத்தோம் இல்லையா, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்ச உளுந்து எல்லாமே கொஞ்சம் ஆற விட்டு தான் நம்ம அரைக்கணும். புளி சொன்னேன் இல்லையா, புளியும் சேர்த்துருங்க.
கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துடலாம். இவ்வளோ தான் எல்லா பொருளையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் கெட்டியாக துவையலுக்கு பதத்துக்கு அரைக்க போகிறோம். பாருங்கள், அரைச்சிருக்கேன். இன்னும் தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கிறேன். தேங்காயும் சின்ன வெங்காயம் சேர்க்காம இதே மெத்தடில் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போய் சூடான சாதத்தோட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்லாம். நம்ம ஒரே நாளில் காலி பண்ணுற அளவுக்கு தான் நான் செய்கிறேன் கொஞ்சமாக. அதனால் தேங்காவும் ஆனியனும் சேர்த்துருக்கேன். ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது, உடம்பு சூடாகாமல் இருக்கணும் அப்படின்றதுனால சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டும், பூண்டு தேங்காய் சேர்த்துருக்கோம். அதை அவாய்ட் பண்ணி மிளகாய் புளி உளுந்து வச்சு அரைச்சி பொடியாக கூட நீங்கள் வச்சுக்கலாம். காய்ந்த கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு வேறு மாதிரி பொடி உளுந்து பொடியும் பண்ணலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் அரைக்க போகிறேன். இப்போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்லாம், இல்லை தாளித்து சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் விட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வீடே மணக்குது. இந்த கருப்பு உளுந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது சுவையான சுவையும் மணமும் ஹெல்த்துக்கு இரும்பு சத்து நிறைந்த இந்த அருமையான சூப்பராக ரெடி ஆயிடுச்சு கருப்பு உளுந்து துவையல். நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு மறக்கவே மாட்டீங்க. Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you.